M L XL double XL size வச்சது வெறும் 65 ரூபாய்க்கு செக்குடு சட்டை கிடைக்கும். யான் ஃபேப்ரிக் பியூர் Cotton Shirts உங்களுக்கு வெறும் 65 ருபீஸ்லேருந்து ஃபேக்ட்ரி ப்ரைஸ்லேயே உங்களுக்கு கோயம்புத்தூர்லேயே வாங்கிக்கலாங்க. Cotton Shirts 135 ரூபாய்க்கு இந்த மாதிரி ப்ரீமியம் கிளாஸ்ல Cotton Shirts வந்து எங்கேயுமே கிடைக்காது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கு. 20+ டிசைன்ஸ் இதுல இருக்குது. வெறும் 175, 175 rupees only. 175க்கு வாங்கி இந்த சட்டை எவ்வளோக்கு விற்க முடியும்னு பார்த்தீங்கன்னா 450 ரூபாய்க்கு இந்த சட்டை ஹை கிளாஸாக விற்றுக்கலாம். நீங்க 450 ரூபாய்க்கு இந்த மாதிரி சட்டை வித்துட்டு டபுள் ட்ரிபிள் ப்ராஃபிட்டே நீங்க சம்பாதிக்கலாங்க. வெறும் 210 ரூபாலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான colours, 8 8 colours, 12 12 colours. ஜீன்ஸ்ல வந்து shaded, non shaded, dobby fabric, netted fabric, எல்லா விதவிதமான ஃபேப்ரிக்ஸ் அவைலபிள் இருக்கு. பேகி பேண்ட், பேகி பேண்ட் வந்து மார்க்கெட்ல நல்லா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாடுல புதுசா வரப்போகுது பேகி பேண்ட். பேகிலே வந்து கார்கோ இருக்கு. பேகிலே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி mom fit, jogger fit, cargos fit, எல்லா வெரைட்டிஸ் அவைலபிள். இந்த மாதிரி 350 ருபீஸ்க்கு நல்லா ஸ்ட்ரெச்சபிள் ஃபேப்ரிக்ல ஹெவி காட்டன், ஹெவியான ஃபேப்ரிக்கே உங்களுக்கு வெறும் 350 ரூபாலேருந்து நம்ம கிட்ட வாங்குற எல்லா பொருளும் வந்து பாத்தீங்கன்னா டபுள் ப்ராஃபிட். எல்லா ஐட்டம்ஸ்க்கும் நீங்க 100 ரூபா shirts எடுத்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு போகும். 200 ரூபா சட்டை எடுத்துட்டீங்கன்னா 400 ரூபாய்க்கு நீங்க வித்துக்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார்.
சரிங்க, நம்மளுடைய ஷாப்போட அட்ரஸ்ஸு, நம்மளோட ஷாப்பில் என்னென்ன மாதிரியான ட்ரெஸ் மெட்டீரியல்லாம் பண்ணுறீங்க, நம்மளுடைய வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சொல்லிடுங்க.
நம்மக்கிட்ட வந்து மென்ஸ் வேரில் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் கார்மெண்ட்ஸில் வந்து 25 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது நம்மளுக்கு. நம்ம ஃபேக்ட்ரி வந்து அஹமதாபாத் குஜராத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. மில் ஃபேப்ரிக்ஸ் எடுத்துட்டு நம்ம வந்து shirts அண்ட் பேண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். shirts பார்த்தீங்கன்னா வெறும் 65 ரூபாலேருந்து நம்மக்கிட்ட shirts வந்து ஸ்டார்டிங்கே ஆயிரும் உங்களுக்கு மென்ஸ் வேரில். அதே மாதிரி கிட்ஸ் வேர்ஸ்லேயும் நிறைய ஐட்டம்ஸ் வச்சிருக்கிறோம். கோயம்புத்தூரில் வந்து நம்ம wholesale டிப்போ வச்சிருக்கிறோம். wholesale ரேட்டில் உங்களுக்கு எத்தனை குவான்டிட்டியில் ஐட்டம்ஸ் வேணும் நம்மக்கிட்ட கிடைக்கும். அதே மாதிரி நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல டவுன் ஹாலில் பிரகாசம் பஸ் ஸ்டாண்டில் தாங்க உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கு. பிரகாசம் பஸ் ஸ்டாண்ட் வந்தால் போதும், நேராக ஆப்போசிட் பிரகாசம் பஸ் ஸ்டாண்டுக்கு நம்ம கடை இருக்குங்க. வெறும் 65 ருபீஸ்க்கு இந்த மாதிரி காட்டன் ஷர்ட்ஸே கிடைக்கும் உங்களுக்கு. Single stitching, double stitching, triple ஸ்டிச்சிங்கில் items வரும் உங்களுக்கு. பிக் பாக்கெட் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஹாஃப் ஸ்லீவ்ல வெறும் 65 ரூபா, 65 ருபீஸ்லேருந்து இந்த மாதிரி செக்குடு சட்டை உங்களுக்கு M L XL double XL size வச்சது வெறும் 65 ரூபாய்க்கு செக்குடு சட்டை கிடைக்கும். யான் ஃபேப்ரிக் பியூர் Cotton Shirts உங்களுக்கு வெறும் 65 ருபீஸ்லேருந்து ஃபேக்ட்ரி ப்ரைஸ்லேயே உங்களுக்கு கோயம்புத்தூர்லேயே வாங்கிக்கலாங்க. ஹாஃப் ஸ்லீவ்ல இந்த மாதிரி செக்குடு shirts, striped shirts வெறும் 65 ரூபாலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். நெக்ஸ்ட் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செக்குடு சட்டை ஃபுல் ஸ்லீவ்ல உங்களுக்கு வேணும்னா வெறும் 75 ரூபா தான் உங்களுக்கு. 75 ருபீஸ்லேருந்து வெரைட்டி வெரைட்டியாக உங்களுக்கு செக்குடுல ஷர்ட்ஸில் வந்து வெறும் ரொம்பவே ப்ரீமியம் கிளாஸ் ஐட்டம்ஸ் தான் உங்களுக்கு. குவாலிட்டியான shirts வெறும் 75 ரூபா, 65 ரூபா அந்த மாதிரி wholesale விலைக்கு வாங்கணுங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற மன் பசந்த் கலெக்ஷன்ஸ் வந்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். வெறும் 65, 75, 95, 85, 100 ரூபாய்க்கு கீழே வந்து வெரைட்டி வெரைட்டியான ஸ்டாக்ஸ் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல் குவான்டிட்டி அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு 2000 பீஸ், 5000 பீஸ் கேட்டால் கூட ஒரே நாளில் உங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா யான் ஃபேப்ரிக்ஸில் மில்மேட் யான் ஃபேப்ரிக்னு சொல்லுவாங்க. வெரைட்டி வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் கிடைக்கும். செக்கடில் வந்து டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20+ டிசைன்ஸ் வரும். அதே மாதிரி அதில் ஒரு 8 to 12 colours வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரிபிள் ஸ்டிச்சிங்கில் வந்து ஹாஃப் ஸ்லீவ்ல shirts வேணும்னா வெறும் 95 ருபீஸ், 95 ரூபாய்க்கு ட்ரிபிள் ஸ்டிச்சிங்கில் ஷோல்டர் பெல்ட்டு, உங்களுக்கு ஷோல்டரில் கஃப் காப் எல்லாமே பர்ஃபெக்டாக வர்ற ஐட்டமே வெறும் 95 ரூபா தாங்க உங்களுக்கு. 95 ருபீஸ்லேருந்து இந்த மாதிரி ஷோரூம் ஐட்டம் உங்களுக்கு கிடைக்கும். வெறும் 95 ருபீஸ்ல. அது டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா அதுலேயும் பாருங்க எக்கச்சக்க டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கு. லோ ரேஞ்ச் இருக்கிறதுனால உங்களுக்கு வெறும் 2 colours, 3 colours, 4 colours அந்த மாதிரி கிடையாது. உங்களுக்கு எல்லா ஐட்டம்ஸ்லேயும் வந்து 20+ டிசைன்ஸ் கிடைக்கும். பியூர் Cotton Shirts தான் உங்களுக்கு வெறும் 95 ருபீஸ் ஈச் பீஸில் எம்ஆர்பியே வரும். இந்த shirts இல் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பியே வந்து கிட்டத்தட்ட 95 ருபீஸோட shirts க்கு எம்ஆர்பியே உங்களுக்கு 499, 499 எம்ஆர்பியே அவைலபிள் இருக்குது. வெறும் 95 ருபீஸ் தான் நம்மளோட ரேட்டு. அதுலேயே உங்களுக்கு ஃபுல் ஸ்லீவ்ல வந்து காட்டன் மில்மேட் யான் ஃபேப்ரிக்ல shirts அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி காட்டன்ல வந்து premium checked, light colours plus dark colours, 20+ colours அதில் வந்துடும் உங்களுக்கு. டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கச்சக்க டிசைன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி வெறும் 110 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். வெறும் 110 ரூபாய்க்கு இந்த மாதிரி டிசைன் டிசைனாக செக்குடு சட்டை அவைலபிள் இருக்கு. வெறும் 110 ரூபாய்க்கு variety of designs available. Next range பார்த்தீங்கன்னா 125 ரூபாய்க்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஆர்டிகல்ஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி பியூர் காட்டன்ல உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வந்து வெறும் 125 ரூபாய்க்கு stripes, checks, print, plain variety of designs வந்திருக்குது. பியூர் காட்டன் ஃபேப்ரிக்ல வந்து சின்ன லாட் தாங்க, ஒரு 2500 பீஸ் தான் உங்களுக்கு சீக்கிரமா முடிஞ்சிடும். பட் இந்த மாதிரி டிசைன்ஸ் வெரைட்டிஸ் உங்களுக்கு ஏகப்பட்ட வார வார வெரைட்டிஸ் வந்துட்டே இருக்கும். ஸ்ட்ரைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியான ஐட்டமே வந்து 125, 125 rupees only. Horizontal vertical ரெண்டு லைன்ஸ் அவைலபிள் இருக்கு. வெறும் 125 ரூபாய் Cotton Shirts அவைலபிள். வெறும் 125 ருபீஸ்க்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஆர்டிகல்ஸ் அவைலபிள் இருக்கு. அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் வேணுமா பிரிண்ட் இருக்கு, பிளெயின் வேணா பிளெயின் இருக்கு. வெறும் 125, 125க்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஐட்டம்ஸ் அவைலபிள் இருக்கு. இதுலயே நீங்க வந்து ஹாஃப் ஸ்லீவ் எடுத்தீங்கன்னா வெறும் 110 ரூபா தான் உங்களுக்கு வரும். ஃபுல் ஸ்லீவ்ல இந்த மாதிரி உங்களுக்கு designs M, L, XL, XXL size வரும். இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் 20+ டிசைன்ஸ் வந்துடும், 20+ கலர்ஸ் வந்துடும். வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெறும் 125 ரூபாய்க்கு பியூர் காட்டன்லேயே உங்களுக்கு ஷர்ட் கிடைக்கும். வெறும் 125 rupees only. Different டிஃப்ரெண்டான டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கு. எங்கே வரணும்னு பார்த்தீங்கன்னா மன் பசந்த் கலெக்ஷன்ஸ் கோயம்புத்தூர்ல வந்தால் போதுங்க. நீங்கள் டெல்லி, பாம்பே, கல்கத்தா, லுதியானா எங்கேயுமே அலைய தேவையில்லை. இந்த மாதிரி பிளெயினில் வந்து ப்ரீமியம் கிளாஸில் உங்களுக்கு ஐட்டம்ஸ் அவைலபிள் இருக்குது. ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 125, 125 ருபீஸ்க்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஆர்டிகல்ஸ். கலர் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு 20 கலர்ஸ் வந்துடும். பிளெயின்லேயோ விதவிதமான கலர் அவைலபிள் இருக்கு. வெறும் 125, 125 rupees only. Different டிஃப்ரெண்டான ஆர்டிகல்ஸ் அவைலபிள் இருக்கு. ரொம்பவே cheap and best quality available. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 125 ரூபாய்க்கு செக்கடு சட்டை யான் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி வெறும் 125 ரூபாய்க்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஆர்டிகல்ஸ் அவைலபிள் இருக்குது. எம்ஆர்பி ஈச் பீஸ்க்கு போட்டு வந்துடும் உங்களுக்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா இதில் M, L, XL, double XL வரைக்கும் சைஸ் அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு ப்ரீமியம் கிளாஸ் ஐட்டம்ஸ் வேணும்னா இந்த மாதிரி காண்டாக்ட் பண்ணுங்க. எம்ஆர்பியை பார்த்தீங்கன்னா 1000 ரூபா கிட்டத்தட்ட எம்ஆர்பி போட்டிருக்கு. எல்லா பீஸ் மேலேயும் நம்ம கடை ஒரு பேர் அடிச்சிருக்கும். நம்ம மேனுஃபேக்சரர்னால தான் நம்மளோட லோகோ, நம்மளோட கம்பெனி பேர், இது நம்மளோட ட்ரேட்மார்க் கம்பெனி MPG group India. இந்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 125, 125 rupees only. அதுலேயே பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி வந்து எல்லா ஐட்டம்லேயும் கிடைக்கும். ஈச் டிசைன்ஸ் நான் காமிக்கிற ஒரு ஒரு அத்தனை அத்தனை ஐட்டம்ஸ்லேயே வந்து 5000 4000 பீஸ் வந்து நம்மகிட்ட ரெடி ஸ்டாக் இருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீக்லி வீக்லி டிசைன்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் போத் சைட் ஆஃபர்ல ஹெவி ஃபேப்ரிக் அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி ஹாஃப் ஸ்லீவ்ல உங்களுக்கு ட்ரிபிள் ஸ்டிச்சிங்ல ஐட்டம்ஸ் வந்துடும். ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 135, 135 rupees only. அதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கு. வெறும் 135 ருபீஸ்க்கு இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆர்டிகல்ஸ் டிஜிட்டல் பிரிண்ட்லேயே வந்து உங்களுக்கு வெறும் 135, 135 rupees only. வெறும் 135 ருபீஸ்க்கு இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பிரிண்ட் வாங்கிக்கலாம். மார்க்கெட்டில் வந்து ரீட்டைல் கடையில் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் ஒரு 250, 350 அந்த மாதிரி ரேஞ்சில் நீங்கள் ஆஃபர் போட்டு சேல்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆர்டிகல்ஸே வந்து வெறும் 135 ரூபா நம்மக்கிட்ட ரேட்டு. காட்டன் ஷர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஹாஃப் ஸ்லீவ்ல இந்த மாதிரி செக்குடு சட்டை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலரை வச்சுட்டு வெறும் 135 ரூபாய்க்கு தாங்க கொடுக்குறோம். 135 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஆர்டிகல்ஸ் எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. ட்ரிபிள் ஸ்டிச்சிங் வச்சது ஹாஃப் ஸ்லீவ்ல ப்ராப்பரான ஃபினிஷிங்கான குவாலிட்டி தாங்க உங்களுக்கு. Cotton shirts 135 ரூபாய்க்கு இந்த மாதிரி ப்ரீமியம் கிளாஸ்ல Cotton Shirts வந்து எங்கேயுமே கிடைக்காது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கு. 20+ டிசைன்ஸ் இதுல இருக்குது. செக்கடில் வந்து light colours plus dark colours variety வெரைட்டியான checked எங்கே கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஸ்டிச்சிங் உங்களுக்கு இதே பாருங்க, இதே பீஸ் ட்ரிபிள் ஸ்டிச்சிங் எல்லா பீஸ்லயும் வந்து ட்ரிபிள் ஸ்டிச்சிங் வந்துடும் உங்களுக்கு.
ட்ரிபிள் ஸ்டிச்சுன்னு சொன்னீங்க இல்லையா, அதை அப்படியே காட்டுங்க.
இந்த மாதிரி பாருங்க, எல்லா பீஸ்லயும் வந்து ட்ரிபிள் ஸ்டிச்சிங் வந்துடும் உங்களுக்கு. ரெடிமேட்ல வந்து மேனுஃபேக்சரர்ல வந்து த்ரீ ஸ்டிச்சிங் எந்த கம்பெனியும் கார கொடுக்கறது இல்லை, ரொம்பவே காஸ்ட்லியா போயிருது உங்களுக்கு. ஷர்ட்டோட ஃபேப்ரிக் அளவு இந்த ஸ்டிச்சிங்கே சார்ஜ் வாங்கிறாங்க. பட் நம்ம கொடுக்குற எல்லா பீஸ்லயும் வந்து double stitching most of the ஃபேப்ரிக்ல வந்து 90% ஃபேப்ரிக்ல வந்து ட்ரிபிள் ஸ்டிச்சிங்கே வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஸ்ட்ரைப்டு shirts எடுத்தீங்கன்னா வெறும் 145, 145 ருபீஸ்க்கு ஸ்ட்ரைப்ஸ்ல கூட செக்குடு shirts அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி வெரைட்டிஸ் பார்க்கணும்னா வெறும் 135, 145, ஹாஃப் ஸ்லீவ் ஃபுல் ஸ்லீவ் ரெண்டு வெரைட்டிஸ் அவைலபிள் இருக்கு. இதுலயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. வெறும் 145, 145 rupees only. இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்ஸ் ஃபுல் ஹேண்ட்ல வேணும்னா வெறும் 145 ரூபாய்க்கு அவைலபிள் இருக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டிசைன்ஸ் எல்லாமே லேட்டஸ்ட் டிசைன்ஸ் தாங்க, மங்கி போன டிசைன்ஸ் எதுவுமே கிடையாது. எல்லாமே latest designs, weekly weekly designs update ஆகிட்டே இருக்கும். இதுல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டிசைன்ஸ் அவைலபிள். வெறும் 145 ருபீஸ், 145 ரூபா தான். அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ட்ரிபிள் ஸ்டிச்சிங்ல தான் உங்களுக்கு ஐட்டம் வரப்போகுது. ஒரு ஒரு பீஸ்ல எம்ஆர்பி போட்டிருப்பாங்க. இந்த shirts வந்து மார்க்கெட்ல ரீட்டைல் கடையில் நீங்க ஒரு 350 ருபீஸ்க்கு வித்துக்கலாம். 350 ரூபாய்க்கு இந்த சட்டை வந்து கண்டிப்பா உங்க கடையில நீங்க விற்கலாம். நம்ம கிட்ட வாங்குற எல்லா பொருளும் வந்து பாத்தீங்கன்னா டபுள் ப்ராஃபிட். எல்லா ஐட்டம்ஸ்க்கும் நீங்க 100 ரூபா shirts எடுத்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு போகும். 200 ரூபா சட்டை எடுத்துட்டீங்கன்னா 400 ரூபாய்க்கு நீங்க வித்துக்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும்.
காட்டன் ஷர்ட்ஸில் இந்த மாதிரி வெரைட்டிஸ் வெறும் 145, 145க்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. செக்குடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ், ப்ரீமியம் கிளாஸ் ஐட்டம்ஸ் செக்குடில் வந்து டிசைன்ஸ் பாருங்கள். இந்த மாதிரி 20+ டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. வெறும் 145, 145 rupees only. Varieties பாருங்கள் கஸ்டமர்ஸ், வெரைட்டிஸ் பாருங்கள். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஆர்டிகல்ஸ் அவைலபிள் இருக்குது. வெறும் 145, 145 rupees only. Dark colours, light colours, விதவிதமான டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. வெறும் 145 ரூபாய்க்கு ஃபுல் ஸ்டாக் அவைலபிள். இந்த மாதிரி செஸ் போர்டு செக்ஸ் வேணும்னா ப்ரீமியம் கிளாஸ் ஐட்டம் உங்களுக்கு 145, 145 ருபீஸ்க்கு digital prints, variety variety of checks available இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்க. எல்லா டிசைன்ஸ்லேயும் வந்து 8 colours, 8 colours, 8 colours இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஐட்டம் கிடைக்கும். போத் சைட் ஆஃபரில் ஹெவி ஃபேப்ரிக் உங்களுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா இதுலேயும் M, L, XL, double XL, 3XL, 4XL, 5XL வரைக்கும் இந்த கம்பெனியில் உங்களுக்கு சட்டை கிடைக்கும். எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபா, 1100 ரூபா எம்ஆர்பியே வந்துடும் உங்களுக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டிசைன்ஸ் வந்து 20+ டிசைன்ஸ் இதுலேயே ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா தீரவே தீராது, அந்த அளவுக்கு டிசைன்ஸ் அவைலபிள். வெறும் 145, 145 ரூபா தாங்க உங்களுக்கு. கார்டு ஃபேப்ரிக் மார்க்கெட்ல நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இந்த கார்டு ஃபேப்ரிக் மார்க்கெட்லேயே புதுசாக வந்திருக்கு. டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுல ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. செக்கெட்ல வந்து variety variety of checks available. Designs பார்த்தீங்கன்னா இதுலயே 8 to 12 designs இருக்கு. செக்கெட்ல வந்து இந்த மாதிரி dark colours, light colours, variety variety of designs இருக்குது. லாஃபர்லேயே ஹெவி ஃபேப்ரிக், பிளெயின்ல லாஃபர்ல ஹெவி ஃபேப்ரிக் அவைலபிள் இருக்கு. 12 கலர்ஸ், 12 கலரு. அதே மாதிரி இதுல வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா M, L, XL, double XL வரைக்கும் சைஸ் அவைலபிள் இருக்கு. இது வந்து உங்களுக்கு ட்ரிபிள் ஸ்டிச்சிங்ல ஆர்டிகல்ஸ் வந்துடும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. வெறும் 145, 145 rupees only. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்கிங் shirts வேணும்னா வெறும் 165 rupees, 185 ருபீஸ்க்கு இந்த மாதிரி பேக்கிங் shirts கூட நம்ம பொங்கலுக்கு வேண்டி ஸ்பெஷலாக ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கிறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து M, L, XL, double XL size available இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த செக்ஷன்ஸ்ல பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் வந்து 150லேருந்து 250 வரைக்கும் இந்த ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு சாங்கானேரி பிரிண்ட்ஸ் வேணும்னா வெறும் 150 ரூபாலேருந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்ட் கிடைக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சைஸ் விதவிதமான size M, L, XL, double XL வரைக்கும் சைஸ் அவைலபிள் இருக்கு. டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுலேயும் 40+ டிசைன்ஸ், 40+ டிசைன்ஸ். சாம்பிள்ஸ்க்கு மட்டும் உங்களுக்கு ஒரு 10 டிசைன் காமிக்கிறேன். இந்த மாதிரி சாங்கானேரி பிரிண்ட்ஸ் வந்து மன் பர்சன் கலெக்ஷன்ஸ்க்கு வந்தீங்கன்னா வாங்கலாங்க. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்க ரீட்டைல் ஷாப்ல ஒரு 350 to 450, 350லேருந்து 450 ரூபா வரைக்கும் இந்த மாதிரி வெரைட்டிஸ் நீங்கள் சேல் அவுட் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட வாங்குற எல்லா பொருளுக்கு டபுள் ப்ராஃபிட் கேரண்டியா நான் உங்களுக்கு அஷூரன்ஸ் தரேன். இந்த மாதிரி 175 ருபீஸ்க்கு ப்ரீமியம் பிரிண்ட்ஸ் அவைலபிள் இருக்கு. போத் சைட் ஆஃபர்ல ட்வில் ஃபேப்ரிக் தான் உங்களுக்கு. வெறும் 175, 175 rupees only. 175க்கு வாங்கி இந்த சட்டை எவ்வளோக்கு விற்க முடியும்னு பார்த்தீங்கன்னா 450 ரூபாய்க்கு இந்த சட்டை ஹை கிளாஸாக விற்றுக்கலாம். நீங்கள் 450 ரூபாய்க்கு இந்த மாதிரி சட்டை விற்றுட்டு டபுள் ட்ரிபிள் ப்ராஃபிட்டே நீங்கள் சம்பாதிக்கலாங்க. டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து செக்குடு, பிளெயின், பிரிண்ட், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கு. வெறும் 175 rupees only. Designs பாருங்க, இந்த அளவுக்கு ப்ரீமியமான டிஜிட்டல் பிரிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது, தொலாவனாவும் கிடைக்காது. அந்த அளவுக்கு ஆர்டிகல்ஸ் நம்ம ஒரே இடத்துல ஒரே ரேஞ்சில் 65லேருந்து 250 வரைக்கும் ஒரு 600 ப்ளஸ் டிசைன்ஸ் பார்க்கணும்னா நீங்கள் மன் பர்சன்ஸ் கலெக்ஷன்ஸ்க்கு வந்தால் போதுங்க. இந்த மாதிரி செக்குடில் வந்து 175 ரூபாய்க்கு ப்ரீமியமான ஐட்டம்ஸே வந்து 175 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 175 rupees only. Different different of designs available இருக்கு பாருங்க. இந்த மாதிரி டிசைன்ஸ் வெறும் 175 rupees only. Dark colours, light colours எல்லா வெரைட்டிஸ் அவைலபிள் இருக்கு செக்குடில் உங்களுக்கு. வெறும் 175 rupees only. Next range பார்த்தீங்கன்னா பிளெயின்லேயே வந்து நம்ம கடையோட ஹைலைட். இந்த அளவுக்கு பிளெயின்லேயே வந்து கலர்ஸ் வந்து எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. ஒரு ஃபேக்ட்ரிலேருந்து மில்லேருந்து எடுக்கிற ஃபேப்ரிக்ஸ் ஒரு பக்காவான ஒரு மேனுஃபேக்சரர் கிட்ட தான் இந்த அளவுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் நீங்கள் பார்க்க முடியும். இந்த மாதிரி பாருங்க, சாரியோட ஃபால்ஸ் மேட்சிங் பண்ற மாதிரி எல்லா shirts ல எல்லா கலர்ஸ்லயும் வந்து டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கு. சைஸ் பாத்தீங்கன்னா இந்த ஐட்டம்ல வந்து எம்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு 5XL வரைக்கும் சைஸஸ் அவைலபிள் இருக்கு. ரேட் பாத்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு 175, 175 rupees only. Heavy ஃபேப்ரிக்ல உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்குறோம். வெறும் 175 ருபீஸ்க்கு. இந்த மாதிரி கலர்ஸ் பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே அட்ராக்டிவான கலர்ஸ். பொங்கலுக்கு கான்செப்ட்ல வச்சு நம்ம இந்த மாதிரி கலர்ஸ் பிளான் பண்ணியிருக்கோம். பொங்கல்ஸ்ல வந்து ஒயிட் வேஸ்டிக்கு இந்த மாதிரி மேட்சிங்கான shirts வந்து அவைலபிள் இருக்கு. வெறும் 175 rupees only. Big சைஸ்ல பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸே கிடைக்கும். வெறும் 150 ரூபால இருந்து 150 ருபீஸ்ல இருந்து இந்த மாதிரி உங்களுக்கு பிக் பிக் சைஸ் அவைலபிள் இருக்கு. 3XL, 4XL, 5XL வரைக்கும் சைஸ் அவைலபிள் இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா அதுல இருக்கிற கலர்ஸ் இதுல கண்டிப்பா ரிப்பீட் ஆகாதங்க. பிளெயின்ல மட்டும் நான் 125ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 150 ரூபா, 170 ரூபா அந்த வரைக்கும் உங்களுக்கு 60 கலர்ஸ் கிடைக்கும். 60+ கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. சைஸ் பாத்தீங்கன்னா 4XL, 5XL வரைக்கும் சைஸ் அவைலபிள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ஸ்க்கு வந்து நீங்க கோயம்புத்தூர்ல மன் பர்சன் கலெக்ஷன்ஸ்க்கு வந்து கான்டாக்ட் பண்ணா போதுங்க உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து காட்டன்ல வந்து நான் ஏகப்பட்ட டிசைன்ஸ் காமிச்சிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 500 பீஸ் சாம்பிள்ஸ் காமிச்சிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பாப்கார்ன்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஃபேப்ரிக்ஸ் உங்களுக்கு இப்போ நான் காமிக்கிறேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டிசைன்ஸ் நான் ஏகப்பட்ட டிசைன்ஸ் காமிச்சிட்டேன் உங்களுக்கு. இப்போ நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக் காமிக்கிறேன். பாப்கார்ன்லேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டெக்ஸ்சர் பிரிண்ட் அவைலபிள் இருக்கு. ஃபேப்ரிக் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ரேட்டு வந்து ரொம்பவே ப்ராஃபிட்டபிளான ரேட்டு. வெறும் 165 ரூபாய் பாப்கார்ன் சட்டை. 165 ரூபாய்க்கு பாப்கார்ன் சட்டை. டிசைன்ஸ் பாருங்க, இந்த அளவுக்கு பிரீமியமான குவாலிட்டி உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. செக்ஸ் அவைலபிள் இருக்கு, பிரிண்ட் அவைலபிள் இருக்கு, ஸ்ட்ரைப்ஸ் அவைலபிள் இருக்கு. வெறும் 165 ருபீஸ், 165 ரூபாய்க்கு இந்த மாதிரி பாப்கார்ன் சட்டையே அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் உங்களுக்கு கொண்டு வந்திருக்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல, இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்னா பாத்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஃபேப்ரிக் அவைலபிள் இருக்கு. சுகர் கேன் ஃபேப்ரிக் மார்க்கெட்லயே புதுசுக்குள்ள புதுசு வந்து பாப்கார்னுக்கு மேல புதுசு. இந்த வாரம் தான் லான்ச் ஆயிருக்கிற ஃபேப்ரிக்.
இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல M, L, XL, XXL size available இருக்கு. வெறும் 185 ருபீஸ்க்கு இந்த மாதிரி பாருங்க. Premium class items, high shoulder items, variety variety of designs available இருக்கு. இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் இது. பிரஸ் பட்டனோட உங்களுக்கு வந்துடும். வெறும் 185 rupees only. 185ல designs பாருங்க. இந்த அளவுக்கு பிரீமியமான குவாலிட்டியில பிரீமியமான டிசைன்ஸ் வந்து எங்கேயுமே கிடைக்காதுங்க சார் உங்களுக்கு. குவாட் ஃபேப்ரிக்ல மார்க்கெட்ல வந்து குவாட் செக்ஸ் காமிச்சிருப்பீங்க. நீங்க வந்து குவாட்லயே வந்து பிரிண்ட் நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. குவாட் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு பிரிண்ட் அவைலபிள் இருக்கு. இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான designs available, 40+ designs. Half sleeve வேணும்னா ஹாஃப் ஸ்லீவ் கூட இதே ஐட்டம்ஸ்ல உங்களுக்கு ஹாஃப் ஸ்லீவ் வேணும், ஹாஃப் ஸ்லீவ் கூட கிடைக்கும். வெறும் 175 rupees, 185 ருபீஸ்ல வந்து டிசைன்ஸ் பாருங்க. இந்த அளவுக்கு டெக்ஸ்சர் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கு. எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் தான் உங்களுக்கு. டிசைன்ஸ் வந்து எதுவுமே வந்து மங்கி போன designs, old designs, repeated designs கிடைக்கவே கிடைக்காது. நான் காமிக்கிற இந்த டிசைன்ஸ் வந்து ஒரு லாட் 2000 பீஸ் ஒரு டிசைன்ஸ்க்கு போட்டாச்சுன்னா அந்த டிசைன் நான் ரிப்பீட்டே பண்ண மாட்டேன். திருப்பி திருப்பி டிசைன்ஸ் உங்களுக்கு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா சாட்டின் ஃபேப்ரிக்ல இப்போ மார்க்கெட்ல இம்போர்ட்டட் திருப்பியும் கொஞ்சம் பார்ட்டி வேர் மாதிரி ஐட்டம்ஸ் லான்ச் ஆயிருக்கு. வெறும் 210 ரூபா. 210 ரூபாய்க்கு பார்ட்டி வேர் ஐட்டம்ஸ் அவைலபிள் இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டிஜிட்டல் டிசைன்ஸ் இந்த மாதிரி வெறும் 200 ரூபா, 210 ரூபா அந்த மாதிரி ஐட்டம்ஸ் அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 225 ரேஞ்சில் வந்து பாப்கார்ன்ல இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஃபேப்ரிக்ஸ் நீங்க பார்க்கலாம். நெட்டட் ஃபேப்ரிக் இருக்கு, யான் ஃபேப்ரிக் இருக்கு, இந்த மாதிரி குவாட்ரோல லைன்ஸ் இருக்கு, பாப்கார்ன் இம்போர்ட்டட் இருக்கு, ரயான் இருக்கு, இந்த மாதிரி நெட்டட் shirts அவைலபிள் இருக்கு, டிஜிட்டல் செக்ஸ் அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு டெனிம்ல வந்து கலர் கலரான ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு. டபுள் பாக்கெட்ல ஷோல்டர் அவைலபிள் இருக்கு, ட்ரில் காட்டன் அவைலபிள் இருக்கு. ஒரு சாம்பிளுக்கு மட்டும் நான் உங்களுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் மட்டும் எல்லா வெரைட்டிஸ்ல காமிச்சிக்கிறேன். ஏன்னா வீடியோ வந்து ரொம்பவே லாங்கா ஆகி போயிடும். இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து வெறும் 225 ருபீஸ்க்கு தாங்க உங்களுக்கு. கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுலயும் 12 கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. 12 கலர்ஸ் இந்த மாதிரி உங்களுக்கு 12 கலர்ஸ் பார்க்கணும்னா variety variety of designs popcorn ஃபேப்ரிக்ல செக்ஸ்ல available இருக்கு. இந்த மாதிரி நெட்டட் shirts வேணும்னா இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல நெட்டட் shirts, உலன் shirts மாதிரி கோல்ட் சீசனுக்கு ரொம்பவே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா எல்லா சைஸ் கிடைக்கும் உங்களுக்கு. வெறும் 225 rupees only. 225 ரூபா தாங்க. 225 ரூபா, 225 ரூபா தான். பிளாக் ஒயிட் தனியாக வேணும்னா இந்த மாதிரி நெட்டட் shirts ல பிளாக் ஒயிட் ரெண்டுமே அவைலபிள் இருக்கு. வெறும் 225 ரூபா தான். இந்த மாதிரி கோல்ட் ரோல லைன்ஸ் வேணும்னா லைன்ஸ் பாருங்க. இந்த அளவுக்கு பிரீமியமான குவாலிட்டி இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் தான். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டிசைன்ஸ் பார்க்கலாம் நீங்க. இதுல வெறும் 225, 225, 225, 225. இந்த மாதிரி பிரிண்ட்ஸ் வந்து டிஜிட்டல் பாப்கார்ன் பிரிண்ட்ஸ் அவைலபிள் இருக்கு. டிஃப்ரெண்டான டிசைன்ஸ், இந்த மாதிரி டிஃப்ரெண்டான ஃபேப்ரிக் வந்து பாப்கார்ன்ல இம்போர்ட்டட் வெரைட்டிஸ் வெறும் 225 ருபீஸ் தாங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செக்குடு, பிளெயின், பிரிண்ட் மூணுமே கிடைக்கும். வெறும் 225 ருபீஸ். ரயான் shirts ல இந்த மாதிரி வெரைட்டிஸ் பாருங்க. ரயான் shirts உங்களுக்கு வெறும் 125, 225 அந்த மாதிரி வெரைட்டிஸ் பாருங்க. ரயான் shirts ல வந்து டிஜிட்டல் பிரிண்ட்ஸ் அவைலபிள் இருக்கு. செக்கட்ல வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பிரீமியம் கிளாஸ் ஐட்டம் 225 ருபீஸ்க்கு இந்த மாதிரி உங்களுக்கு டிஜிட்டல் பாப்புலர்ஸ் ஆஃபர் சொல்லுவாங்க. ஹெவி ஃபேப்ரிக் உங்களுக்கு பிராண்ட் வெரைட்டிஸ் மாதிரி உங்களுக்கு இருக்கும். M L XL double XL size available இருக்கு. கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். 24+ கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. செக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சின்ன செக்கடு, பொரி செக்கடு, பெரிய செக்கடு, எல்லா வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ்ல வந்து செக்கடு உங்களுக்கு 225 ருபீஸ் ஒன்லி. அதுலயே நீங்க டபுள் பாக்கெட் கேட்டீங்கன்னா டபுள் பாக்கெட் கூட அவைலபிள் இருக்கு. மார்க்கெட்ல ட்ரெண்டிங்காக கூட போயிட்டு இருக்கு. பொங்கல் டைம்ல வந்து இந்த மாதிரி டபுள் பாக்கெட் வந்து கண்டிப்பா நல்லாவே ரீச் ஆகும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர் ஆப்ஷன்ஸ் வச்சுது வெறும் 225 ருபீஸ், 245 ருபீஸ் இந்த மாதிரி டிசைன்ஸ். டெனிம்ல வந்து இந்த அளவுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் டெனிம்ல வந்து எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. 12+ கலர்ஸ், 12+ கலர்ஸ், 12 கலருக்கு மேல நம்ம கலர் வச்சிருக்கோம் டெனிம்ல. 245, 245 ரூபாய்க்கு டெனிம் shirts ல வந்து கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர் ஆப்ஷன்ஸ் வெறும் 245 ரூபா. அது இல்லாம கூட ஒரு 8 கலர் வர வேண்டி இருக்கு. வெறும் 225 rupees, 245 rupees. Single pocket எடுத்தீங்கன்னா 225 ருபீஸ், டபுள் பாக்கெட் எடுத்தீங்கன்னா 245 ருபீஸ். இது இல்லாம நம்ம கிட்ட பேண்ட் வெரைட்டிஸ், ஏகப்பட்ட பேண்ட் வெரைட்டிஸ் இருக்கு. வாங்க பார்க்கலாம். பேண்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா denim pant, jeans pant available இருக்குது. இந்த மாதிரி டாபி ஃபேப்ரிக் ஸ்ட்ரெச்சபிள் ஆன ஆர்டிக்கல் வந்து 165 ரூபா தான். 165 ருபீஸ்க்கு இந்த மாதிரி உங்களுக்கு டெனிம் ஃபேப்ரிக் எங்கேயுமே கிடைக்காது. சைஸஸ் பார்த்தீங்கன்னா இதுலேயும் 28 to 36 sizes available இருக்கு. வெறும் 165 rupees only. 4 colours available இருக்கு. அதுலேயும் உங்களுக்கு இந்த மாதிரி டஸ்டி சார்ட் வேணும்னா வெறும் 175 ரூபா, 185 ரூபா, 195 ரூபா அந்த மாதிரி உங்களுக்கு பிலோ 200 ஆஃப் ஜீன்ஸ்ல வந்து வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து உங்களுக்கு 6 to 8 colours available இருக்கு. கலர்ஸ் பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ஸ் ஜீன்ஸ்ல வந்து இந்த மாதிரி கலர் ஆப்ஷன்ஸ் எங்கேயுமே பார்க்க முடியாது. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஆர்டிகல்ஸ் வேணும்னா வெறும் 210 ரூபாலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ஸ், 8 8 கலர்ஸ், 12 12 கலர்ஸ். ஜீன்ஸ்ல வந்து shaded, non shaded, dobby fabric, netted fabric, எல்லா விதவிதமான ஃபேப்ரிக்ஸ் அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு ப்ரீமியமான jeans, ப்ரீமியமான குவாலிட்டியில வந்து பிராண்ட் வெரைட்டிஸ் வேணும்னா பிராண்ட் வெரைட்டிஸ் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள். வெறும் 225 ரூபா, 245 ரூபா, 250, பிலோ 200 to 250 வந்து ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும். பிராண்ட் வெரைட்டிஸ்ல நம்ம கிட்ட jeans வேணும் 350, 350 ரூபாலேருந்து 450 ரூபா வரைக்கும் பிராண்டட் ஜீன்ஸே உங்களுக்கு கிடைச்சிரும். ஹெவி ஃபேப்ரிக்ல 250 ருபீஸ்லேருந்து 350 ருபீஸ் வரைக்கும் இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டிசைன்ஸ். கார்கோ பேண்ட்ல பார்த்தீங்கன்னா ஹைலைட்டே நம்ம கடையில் வந்து கார்கோ பேண்ட்ஸ் தாங்க. கார்கோ பேண்ட் வந்து 325, 325 ரூபாய்க்கு இந்த மாதிரி உங்களுக்கு கார்கோ பேண்ட்ஸு எங்கேயுமே கிடைக்காது. வெறும் 325 ரூபா, 325 rupees only. Cargo joggers available இருக்கு. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இதுலேயும் 8 2 கலர், 8 9 கலர் இருக்குது. அதுலேயே உங்களுக்கு ஜோகர்ஸ் வேணும், ஜோகர்ஸ் இருக்கு. கார்கோ வேணும், கார்கோ இருக்கு. சைடட் வேணும், சைடட் இருக்கு. பேகி பேண்ட், பேகி பேண்ட் வந்து மார்க்கெட்டில் நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாடுல புதுசாக வரப்போகுது பேகி பேண்ட். பேகிலே வந்து கார்கோ இருக்கு. பேகிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி mom fit, jogger fit, cargos fit, எல்லா வெரைட்டிஸ் அவைலபிள். பேகி ஃபிட்ல வந்து 8 கலர் அவைலபிள் இருக்கு. 8 to 12 colours baggy ஃபிட்ல இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர் எங்கே கிடைக்கும் கேட்டிங்கன்னா மன் பர்சன்ட் கலெக்ஷன்ஸ் கோயம்புத்தூருக்கு வந்தால் போதுங்க.
145 ரூபாய்க்கு இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்டான ஆர்டிகல் காமிக்க போகிறோம். Lycra pants, Lycra pant 145, 145 ருபீஸ்க்கு 4 வே லைக்ரா 145 ரூபாய்க்கு. லைக்ரா பேண்ட்ல வந்து வெரைட்டி பார்த்தீங்கன்னா கலர் ஆப்ஷன்ஸ், ஏகப்பட்ட கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. லைக்ரா பேண்ட்ல பாருங்க, இந்த மாதிரி 145 ருபீஸ்க்கு கலர் கலரான ஐட்டம்ஸ் அவைலபிள் இருக்கு. 12 கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஐட்டம், நல்லாவே ஸ்ட்ரெச்சபிள் ஃபேப்ரிக்ல லைக்ரா பேண்ட் வெறும் 145, 145 rupees only. அதுலேயே நீங்கள் பிளாக் மட்டும் எனக்கு தனியாக கேட்டிங்கன்னா எனக்கு 500 பீஸ், 1000 பீஸ், எத்தனை ஸ்டாக் கேட்டால் கூட நம்மக்கிட்ட பிளாக் ஃபுல் குவான்டிட்டியில் ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. போலோ ஃபிட்ல வந்து காட்டன் பேண்ட்ஸ் அவைலபிள் இருக்கு. போலோ பேண்ட், போலோ ஃபிட் வந்து மார்க்கெட்டில் நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. வெறும் 200 ருபீஸ்லேருந்து நம்மக்கிட்ட போலோ பேண்ட் ஸ்டார்ட்ஸ் ஆயிரும். இந்த மாதிரி உங்களுக்கு போலோ பேண்ட்ல கலர்ஸ் வேணும்னா கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு. ஃபார்மல் பேண்ட்ல கேட்டிங்கன்னா ஃபார்மல் பேண்ட்லேயே வந்து இந்த மாதிரி கலர் ஆப்ஷன்ஸ் வந்து எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க சார். ஒரு மேனுஃபேக்சரர் ஒரு யார் இந்த ஃபேப்ரிக் வந்து மில்ல இருந்து எடுத்து ரெடி பண்றவங்க கிட்ட தான் இந்த அளவுக்கு நீங்க கலர்ஸ் பார்க்க முடியும். வெறும் 295 ருபீஸ்ல இருந்து இந்த மாதிரி உங்களுக்கு டெக்ஸ்சர் ஐட்டம் சைஸஸ் பார்த்தீங்கன்னா இதுலயும் வந்து 28ல இருந்து 44, 44 வரைக்கும் நல்லா பெரிய பெரிய சைஸ் அவைலபிள் இருக்கு. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கலர்ஸ் 295 ரேஞ்சில் கிடைச்சிரும். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி 350 ருபீஸ்க்கு நல்லா ஸ்ட்ரெச்சபிள் ஃபேப்ரிக்ல ஹெவி காட்டன், ஹெவியான ஃபேப்ரிக்கே உங்களுக்கு வெறும் 350 ரூபாலேருந்து இந்த மாதிரி கலர்ஸ் கிடைக்கும் பாருங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ஸே வந்து 350 ரூபா தான் உங்களுக்கு. இந்த மாதிரி ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 350, 290, 390, 350, 400 வரை காட்டன் பேண்ட்ஸ் அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான ஆர்டிகல்ஸ் வேணும்னா நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புர்ஷ்கா ஐட்டம்ஸ் பேராஷூட் ஃபிட்டிங்ல அவைலபிள் இருக்கு, மாம் ஃபிட்ல அவைலபிள் இருக்கு, ஜோகர் கார்கோஸ்ல வெரைட்டிஸ் வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்துருக்கு. அதுலயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. இது இல்லாமல் நம்ம என்ன விற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வேரில் கூட நம்ம கிட்ட ஐட்டம்ஸ் இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா knicker set, trouser set, pant shirt, sherwanis varieties ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. ஜஸ்ட் ஒரு சாம்பிள்ஸ்க்கு மட்டும் ஒரு 4 பீஸ் உங்களுக்கு வெரைட்டிஸ் காமிக்கிறேன். கிட்ஸ்ல பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் வந்து இந்த செக்ஷன் ஃபுல்லாக வந்து பிறந்த குழந்தையிலேருந்து 16 வயசு வரைக்கும் உங்களுக்கு shirts, pant, knicker sets variety of கிட்ஸ்ல வந்து ரொம்பவே அதிகமான டிசைன்ஸ் வச்சுது. ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு இந்த மாதிரி நிக்கர் செட்டில் cotton shirt plus jeans knicker வந்து வெறும் 100 ரூபாலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். 100 ரூபால இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு jeans நிக்கரு, இந்த மாதிரி காட்டன் ஷர்ட்ல வந்து டவுசர் செட்டே வந்து 100 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். அதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேண்ட் ஷர்ட்டு சேர்ந்து வந்து ஜோடியாவே உங்களுக்கு 165 ரூபா, 165 ருபீஸ்லேருந்து ஒரு பேண்ட்டு சட்டை சேர்ந்து 3 வயசுலேருந்து 8 வயசு வர்ற மாதிரி ஒரு 6 பீஸ் பாக்ஸில் இந்த மாதிரி உங்களுக்கு பாக்ஸ் பாக்ஸாக வாங்கிக்கலாம். வெறும் 165, 165 rupees only. அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு 250 ருபீஸ்லேருந்து கோட் செட்டில் வெரைட்டி ஸ்டார்ட் ஆயிரும். 3 பீஸ் பேக்கிங், மேலே ஒரு கோட்டு, உள்ள ஒரு டிஷர்ட், அதே மாதிரி அதுக்கு மேட்சிங்கான ஒரு jeans பேண்ட் கொடுத்துருப்பாங்க. சிங்கிள் சிங்கிள் பீஸ் பாக்ஸில் வரும். 3 வயசுலேருந்து 8 வயசு போடுற ஐட்டம்ஸ் வந்து வெறும் 250 ருபீஸ்லேருந்து இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஆர்டிகல்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு பேண்ட்டு சட்டை வந்து தனித்தனியாக பர்ச்சேஸ் பண்ணணும், இந்த மாதிரி நம்மளுக்கு ஜோடியாக வேண்டான தனியாக பேண்ட்டு தனியாக shirts கூட நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி பேண்ட்டு வந்து ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 150 ரூபாலேருந்து கிட்ஸில் பேண்ட் ஸ்டார்ட் ஆயிரும்.
அதே பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸ்லேருந்து 16 இயர்ஸ் வரைக்கும் பேண்ட் கிடைக்கும். அதே மாதிரி அதுக்கு shirts மேட்சிங் மேட்சிங் பண்ணி அந்த மாதிரி தனித்தனியாக வந்து பவுச் பவுச்சில் 6 6 பீஸ் பேக்கிங்கில் வந்து shirts கூட கிடைக்கும். கிட்ஸில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. அதுக்கு நம்ம தனியாகவே ஒரு வீடியோ போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு கடை வச்சுருக்கீங்க, பிஸ்னஸ் பண்ணுற ஸ்டார்ட் பண்ணணும், இல்லாட்டி நீங்கள் வீட்டில் வியாபாரம் பண்ணுறீங்க, சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க கூட நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். நம்மக்கிட்ட வாங்குறதுக்கு நீங்கள் நேராக வந்தால் ஒரு 50 பீஸ்லேருந்து 60 பீஸ் கையில் வாங்கிக்கலாம். அது இல்லாமல் நீங்கள் வந்து கொரியர் போடணும், நம்மளுக்கு டிரான்ஸ்போர்ட்டில் போடணும். அதுக்கு வந்து ஒரு மினிமம் ஒரு 100 பீஸ் குவான்டிட்டி இருந்தால் தான் டிரான்ஸ்போர்ட்டில் போட முடியும். அதே வந்து நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கடை வச்சுருக்கீங்க, அதோட கடையோட ஃபோட்டோ இல்லாட்டி ஒரு விசிட்டிங் கார்டோட ஃபோட்டோ மட்டும் நீங்கள் அனுப்பி விட்டீங்கன்னா நம்மளுக்கு தெரியறதுக்கு வேண்டி நம்மக்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 5000 மெசேஜஸ் இருக்கும். அதில் வந்து விசிட்டிங் கார்டு இருந்தால் மட்டும் தான் உங்களுக்கு ஒரு லிங்க் வரும். அந்த விசிட்டிங் கார்டு அனுப்புனீங்கன்னா ஒரு லிங்க் வரும். அதில் உங்களுக்கு நம்ம கடையோட லொக்கேஷனு, கான்டாக்ட் நம்பர்ஸ் ப்ளஸ் உங்களுக்கு ஒரு கேட்லாக் வந்துடும். அதில் கிட்டத்தட்ட ஒரு 400 to 500 photos இருக்கும். ஸ்டார்டிங் ரேஞ்சிலேருந்து எண்ட் ரேஞ்ச் வரைக்கும் எல்லா ஃபோட்டோஸ் டிசைன்ஸ் அதில் அவைலபிள் இருக்குது. செலக்ட் பண்ணி நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா வீடியோ காலில் உங்களுக்கு ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு இருக்கிற ஐட்டம்ஸ் அப்படியே ஸ்டாக் எடுத்து வச்சு கையோட உங்களுக்கு பில்லு போட்டு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நீங்கள் ஒரு 1 டேல உங்களுக்கு நெக்ஸ்ட் டே டெலிவரி கிடச்சிரும். தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி அவைலபிள் இருக்குது. 1 டேல டெலிவரி கிடைக்கும். நேபரிங் ஸ்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 டேஸில் உங்களுக்கு டெலிவரி கிடைக்கும்.